இந்தியாவுக்கு நமது தீர்வைகள் விரைவாக குறைக்கப்படுவது மிகவும் முக்கியம். நீண்ட கால அடிப்படையில பிற்காலத்தில சீனாவுடன் நேருக்கு நேர் மோத வேண்டுமானால் அமெரிக்காவுக்கு தேவைப்படும் ஒரு அவசியமான மூலோபாய கூட்டணியின் ஒரு பகுதியாக நாம் இருக்க வேண்டும் என்று கணக்கிட வேண்டும் என நான் நினைக்கிறேன். இரண்டு ஆயிரங்களின் ஆரம்பத்தில் உலகையே வெல்ல முடியும் என்று நினைத்த மனப்பான்மையை இந்திய தொழில்துறை கொண்டிருக்க வேண்டும் என்று நான் விரும்புவேன். ஆம், பிற்காலத்தில் அமெரிக்கா திரும்பி வந்து இன்னும் சமமான பங்காளியாக மாறக்கூடும் என்ற சாத்தியக்கூறை திறந்து வைத்துக்கொண்டு நாம் ஒன்றிணைய வேண்டும்.
வணக்கம், டீகோடரில் டிராக்கிங் ட்ரம்ப் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். சீனாவும் அமெரிக்காவும் தங்களின் சில ட்ரேட் பதட்டங்களை குறைத்து கொண்ட, ஆனால் முழுமையாக குறைக்காத ஒரு நாளில் இந்தியா அமெரிக்க ட்ரேட் போர் பற்றி நாம் பார்க்கிறோம். சீனா அமெரிக்கா ஒப்பந்தத்தின் தாக்கம் இந்தியாவிலும் உலகின் பிற பகுதிகளிலும் எப்படி இருக்கும்? மேலும் அடுத்த ஒன்று அல்லது இரண்டு ஆண்டுகள் எப்படி இருக்கலாம்? ஏனென்றால் பிற பொருளாதாரங்களை கையாள்வதில் இராஜதந்திரத்தில் ஒரு கருவியாக தீர்வைகளை ட்ரம்ப் ஆயுதமாக்குவது தொடரும் போல தெரிகிறது. எனவே இது விரைவில் நீங்கிவிடக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. இந்தியா அமெரிக்க ட்ரேடு ஒப்பந்தத்தை பொறுத்தவரை பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பது நமக்கு தெரியும். மேலும் இந்தியாவுடன் ஒரு ட்ரேடு ஒப்பந்தம் இருக்கும் என்று கூறி சமீப காலங்களில் ஒருவேளை தனது மிகவும் சாதகமான கருத்துக்களை அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கேள்வி என்னன்னா, இது ஏலான்டி ஒப்பந்தமா இருக்கும்? இது இரு தரப்புக்கும் வின்வினாக இருக்கும் ஒன்னா எப்படி அமையும்? மேலும் அந்த நிச்சயமற்ற தன்மை முழுவதும் மீள்திறனுடன் இருக்க இந்தியாவின் எக்கானமி என்ன செய்ய வேண்டும்? அமெரிக்காவிலிருந்து நேராக நம்முடன் இணையும் முன்னணி பொருளாதார வல்லுநர்களில் ஒருவரும் இந்த விஷயத்தில் ஒரு முக்கிய குரலுமான முன்னாள் ஆர்பிஐ ஆளுநர் ரகுராம் ராஜனை நம்முடன் கொண்டிருப்பதில் மகிழ்ச்சியடைகிறோம். நன்றி திரு ராஜன், டீகோடரில் எங்களுடன் இணைந்ததற்கு. நான் நேரடியாக ஜனாதிபதி ட்ரம்பின் ஜி ஜின்பிங்குடனான மீட்டிங் உடன் தொடங்க விரும்புகிறேன். இதன் காரணமாக அவர் சீனாவின் மீதான வரிகளில் ஒரு பத்து சதவிகித குறைப்பை அறிவித்துள்ளார். இது இப்போது ஐம்பத்தேழு சதவிகிதத்திற்கு பதிலாக நாற்பத்தேழு சதவிகிதமாக உள்ளது. மேலும் முக்கியமாக சீனா அபூர்வ பூமி தாதுக்கள் மீதான இந்த ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை இனி கொண்டிருக்கப் போவதில்லை என்று கூறியுள்ளது. இது உலகெங்கிலும் உள்ள தொழில்துறைகளில் உண்மையில் பெரும் பீதியை ஏற்படுத்திய ஒரு விஷயமாகும். ஆனால் அது ஒரு வருடத்துக்கு மட்டுமே. அமெரிக்க சீனா உறவில் ஏற்பட்டுள்ள இந்த இணக்கத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
அகிணக்கம் அப்படிங்கிறது சரியான வார்த்தை என்று நான் நினைக்கிறேன். இது ஒரு பதற்ற தணிவு. மேலும் இந்த ஆண்டில் மற்றவர் மீதான சார்பு நிலைகளை, அதாவது முக்கிய சார்பு நிலைகளை குறைக்க இரு தரப்பினரும் தங்களால் இயன்றவரை முயற்சி செய்வதை நாம் பார்க்க போகிறோம். அமெரிக்காவை பொறுத்தவரை நிச்சயமாக அபூர்வ பூமி தாதுக்களுக்கான மாற்று விநியோகங்களை நாம் எப்படி பெறுவது என்பது ஒரு பிரச்சனையாகும். மேலும் ஆசியாவில், குறிப்பாக ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுடன் நடக்கும் சில விவாதங்கள், அதாவது இந்த பொருட்களுக்கான மாற்று மூலங்களை கண்டறிவது மற்றும் அமெரிக்கா மேலும் சுதந்திரமாக இருக்க அவற்றில் இன்வெஸ்ட்மெண்ட்டை வேகப்படுத்துவது ஆகும். சீனாவை பொறுத்தவரை என நிச்சயமாக அவர்கள் செய்து கொண்டிருக்கும் ஏஐக்காக அவர்களுக்கு தேவையானவற்றில் ஒரு பகுதி அதிவேக சிப்கள் ஆகும். முடிஞ்சவரை அது தடைபடுவதை அவர்கள் விரும்பவில்லை. ஆகவே இதில் ஒரு பகுதி அந்த விநியோகங்களை உறுதி செய்வதற்கான முயற்சியாகவும், மேலும் ட்ரம்ப் நிர்வாகம் பல்வேறு சீன வணிகங்களுடன் அமெரிக்க வணிகங்கள் வர்த்தகம் செய்வதை தடுப்பதன் வழியாக மெல்ல பரவும் ஒரு விதமான பாதுகாப்புவாதம் இல்லை என்பதை உறுதி செய்வதாகவும் இருக்கும். எனவே இரு தரப்பினரும் பின்வாங்குகிறார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் பாதுகாப்புகளை உருவாக்கும் வரை இந்த பின்வாங்கல் தற்காலிகமானது என்று நான் நினைக்கிறேன். மேலும் முக்கிய பிரச்சனை என்னவென்றால், இனிவரும் காலங்களில் இந்த வெடிப்பு எவ்வளவு அடிக்கடி நிகழும் என்பதுதான். எந்தெந்த பிரச்சனைகளில் என்ற இந்த இரு தரப்பிலும் நடந்து கொண்டிருக்கும் இந்த வகையான சோதனைகளை கொண்டு பார்க்கும் பொழுது இந்த வெடிப்புகள் வந்து தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கும் என்பது தெளிவாக தெரிகிறது. ஒருவேளை க இந்த ஆண்டில் ஏற்கனவே தீர்க்கப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் புதிய பிரச்சனைகள் எழும்.
ஸோ இதுவும் சுவாரஸ்யமானது என்னவென்றால், அவர் அதிபர் சியுடன் இந்த மீட்டிங் சந்திப்புக்கு செல்வதற்கு சற்று முன்பு கூட, நான் நினைக்கிறேன் மூன்று தசாப்தங்கள் இடைவெளிக்கு பிறகு அமெரிக்கா அணு ஆயுத சோதனையை மீண்டும் தொடங்கப் போகிறது என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார். இது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு அறிவிப்பாகும். இது அமெரிக்க சீனா உறவுக்கும் சீனாவுடனான பதட்டங்களுக்கும் ஒரு புதிய வகையான பரிமாணத்தை சேர்க்கும் என்று நான் கருதுகிறேன். மேலும் ஆறு இந்த நிச்சயமற்ற தன்மை இந்தியாவை பாதிப்பதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? ஒற்றெண்டால்ஸ்டு இப்பொழுது வரி விதிப்புகளை பொறுத்தவரை நம்மீது ஐம்பது சதவிகிதம் என்ற மிக உயர்ந்த வரி விதிப்புகள் விதிக்கப்பட்டுள்ளன. சீனா இப்போது நாற்பத்தேழு சதவிகிதத்தில் உள்ளது. மேலும் இதெல்லாம் வரவிருக்கும் ஆண்டில் நமக்கு என்னவாக அமையக்கூடும்?
சரி, இந்தியாவிற்கு சில குறிப்பிட்ட தொழில்களுக்கு இது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான். உதாரணமாக ஜவுளித்துறை, அங்கே ஏற்கனவே நாம் ஒருவேளை அமெரிக்காவின் பண்டிகை காலத்தை, கிறிஸ்துமஸ் ஷாப்பிங், thanks giving ஷாப்பிங்கை இழந்து வருகிறோம். சில ஏற்றுமதிகள் முன்கூட்டியே நடந்திருந்தாலொழிய நாம் அங்கே ஒருவேளை முடக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆனால் இனிமேல் நாம் உருவாக்கியுள்ள மற்றும் நாம் ஒருங்கிணைந்துள்ள விநியோக சங்கிலிகள் நிரந்தரமாக தடைபடுவதை நாம் விரும்பவில்லை. எங்களின் சில ஜவுளி உற்பத்தியாளர்கள் உங்களுக்கு தெரியும், பெரிய அமெரிக்க கடைகளுக்கும் பெரிய அமெரிக்க தொடர் கடைகளுக்கும் விற்பனை செய்கிறார்கள். மேலும் அது தடைப்பட்டு அவர்கள் புதிய விநியோக மூலங்களை கண்டறிந்தால் அவற்றை மீண்டும் பெறுவது கடினமாக இருக்கலாம். எனவே இந்தியாவிற்கு நமது வரி விதிப்புகள் விரைவாக குறைக்கப்படுவது மிகவும் முக்கியம். குறிப்பாக அமெரிக்காவிற்குள் குறிப்பிட்ட அளவு முன்னேற்றம் கண்டுள்ள தொழிலாளர் மிகுந்த தொழில் உள்ள இந்த துறைகளில். இந்தியாவிற்கு அதே அளவு முக்கியமானது என்னவென்றால் இது பரவக்கூடாது என்பதுதான். அதாவது எங்களின் மிகப்பெரிய கவலைகளில் ஒன்று பொருட்கள் மீதான வரி விதிப்புகள் அவ்வளவாக இல்லை. ஆனால் அவர்கள் சேவைகள் மீது வரி விதிப்பதற்கான வழிகளை கண்டறிய முயன்றால் இது இன்னும் ஒரு அச்சுறுத்தலாக உள்ளது. சையார் சட்டம் என்று ஒன்று உள்ளது. அதை காங்கிரஸ் விவாதித்து வருகிறது. அது புற ஒப்படைப்பு செய்யப்பட்ட சேவைகள் மீது வரி விதிக்க முயற்சிக்கும். அது எப்படி செயல்படுத்தப்படும் என்பது யாருக்கும் தெரியாத கேள்வி. ஆனால் ஆனால் இந்த வரி விதிப்புகள் பொருட்களையும் தாண்டி சேவைகளுக்கும் உங்களுக்கு தெரியும், எச் ஒன் பி வழி மூலம் அமெரிக்காவிற்குள் வரும் இந்திய பார்வையாளர்களுக்கும் மெதுவாக பரவுவதை நான் நினைக்கிறேன். சிவ ஹண்டும் கிளேக்குரிய விடங்கள் உங்களுக்கு தெரியும். நாம் பேச்சுவார்த்தைகளை நீட்டிக்க விரும்பவில்லை என்றாலும், இப்போதில்லை என்றாலும் பிற்காலத்தில் இவற்றை கவலைக்குரியவையாக குறிப்பிடுவது முக்கியம்.
இந்த நாம நான் உங்கள்கிட்ட எச் ஒன் பி பிரச்சனை குறித்து இன்னுமா சற்று நேரத்தில் பேச விரும்புகிறேன். ஆனால் குறிப்பாக இந்தியா அமெரிக்க ட்ரேட் பேச்சுவார்த்தைகளை பார்க்கும்போது அவை இன்னும் நடந்து கொண்டிருக்கின்றன என்பது நமக்கு தெரியும். நான் எனது அறிமுகத்தில் சொன்னது போல் ட்ரம்ப் ஒரு ட்ரேடு ஒப்பந்தம் நடக்கிறது என்று சொல்வதன் மூலம் அது குறித்து ஒருவேளை தனது மிகவும் சாதகமான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இரு கேள்வி என்னவென்றால், அந்த கடினமான சூழ்நிலையில இரு தரப்பினருக்கும் வின் வின் ட்ரேட் ஒப்பந்தம் என்பது என்ன?
எனவே நீங்கள் அமெரிக்க நிர்வாகத்தின் பேச்சுவார்த்தை முறையை பார்த்தால் அது எப்போதும் பதட்டத்தின் அளவை மிக உயர்ந்த நிலைக்கு உயர்த்தி பின்னர் அதை குறைத்து இரு தரப்பிலும் வெற்றியை அறிவிக்கக்கூடியதாக இருக்கும். நான் நினைக்கிறேன் உங்களுக்கு தெரியும், நிச்சயமாக அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் வின் வின் நான் நான் போய் சொல்றது என்னவென்றால், ரஷ்ய எண்ணெயால் நாம் அந்த அளவுக்கு பயனடையவில்லை என்பது பதிலின் ஒரு பகுதியாகும். மேலும் ரஷ்யாவால் அதை வேறு இடத்தில் விற்க முடிந்தால் நாம் ரஷ்ய எண்ணெயை வாங்குவதால் கிடைக்கும் நன்மை மிதமானது என்று பல ஆய்வுகள் கூறுகின்றன. அது சருங்கள் உங்களுக்கு தெரியும், எங்களது எங்களது எண்ணெய் வாங்குபவர்களை ரஷ்யாவுக்கு செல்ல நாங்கள் ஊக்குவிக்கப் போவதில்லை என்று கூறும் ஒரு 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 வகையான தட்டில் வைத்து கொடுப்பதாக இருக்கலாம். உண்மையில் அவர்களில் சிலர் ஏற்கனவே அமெரிக்கா மற்றும் பிற மூலங்களை நாடியுள்ளனர். நான் நான் நினைக்கிறேன் அது ஒரு விஷயம், அது ஒரு எரிச்சலூட்டும் விஷயம். அதை நாம் நீக்கிவிடலாம். வெடித்து வெளிப்படையாக இங்கு நீதி மற்றும் நேர்மையை ஒரு வகையில் வலியுறுத்துவது பயனுள்ளதாக இருக்கப் போவதில்லை. அதற்கும் மேலாக இங்கு நடைமுறை சாத்தியமான வழி என்ன? நான் நினைக்கிறேன் பெரிய ஒரு வகையான கவலைகள் விவசாயம் போன்ற நாம் நாம் பாதிக்கப்படக்கூடியவை என நினைக்கும் சில பகுதிகளுடன் தொடர்புடையவை. மேலும் நமது விவசாய உற்பத்தியாளர்களை பாதிக்காமல் எந்த அளவிற்கு நம்மால் சில வகையான கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியும். ஸோ அவங்களிடத்தில் பலரிடம் பி அமெரிக்க விவசாயிகளிடம் இருக்கும் வகையான வளங்களும் சில சமயங்களில் மானியங்களும் இல்லை. ஆக நாம் எப்படி நம்முடைய உற்பத்தியையும் வருவாயையும் பாதிக்காமல் அமெரிக்க தயாரிப்பாளர்களுக்கு அதிக அணுகலை அனுமதிக்கும் வகையில் அதை நாம் எப்படி ஒரு விதமாக சமநிலைப்படுத்துவது? நாம் ஒப்பந்தங்கள் செய்யக்கூடிய சில துறைகள் இருக்கலாம். ஆக ஒட்டுமொத்தமாக இல்லை என்று சொல்வது அநேகமாக பயனளிக்காது. ஆனால் நாம் ஆம் என்று சொல்லும் இடங்களில் நம்முடைய தயாரிப்பாளர்களுக்கு சில வெற்றிகளை வழங்குவதன் மூலம் அவர்களுக்கும் உதவ முடியும் என்பதை உறுதி செய்வதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உதாரணமாக சில துறைகளில் அமெரிக்க மார்க்கெட்டுக்கு அணுகல், அங்கு நாம் நமது அணுகலை விரிவாக்க முடியும். ஆக நாம் இங்கே சிற்பரலாக இருக்கிறோம். அமெரிக்கா வேண்டிய ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறது என்பது பற்றிய ஆழ்ந்த அறிவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது மிகவும் முக்கியம் என்று நான் நினைக்கிறேன். ஆஹ் முக்கியமாக குறுகிய காலத்துல நம்ம ஒரு பலவீனமான நிலையிலிருந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் என்று நான் நினைக்கிறேன். என்றால் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதியாவதை விட நாம் தான் அமெரிக்காவிற்கு அதிக பொருட்களை ஏற்றுமதி செய்கிறோம். நீண்ட நீண்டகால அடிப்படையில் எதிர்காலத்தில் அமெரிக்கா சீனாவுடன் நேருக்கு நேர் மோதப்போகிறது என்றால் அதற்கு தேவைப்படும் அவசியமான ஒரு மூலோபாய கூட்டணியின் ஒரு பகுதியாக இருப்பதை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். பட் அது தெரியுமா என்றால் இது நிர்ஃபார்ம் தென் பாஸ்வேகளில் குறுகிய கால நோக்குடையது.
பாருங்கள், நீங்கள் அந்த பற்றிய விஷயத்தை எழுப்பியது சுவாரஸ்யமாயிருக்கிறது. தெரியுமா, இந்தியா ஒரு விதமான சீனாவை எதிர்கொள்ள அமெரிக்க தரப்புல இதுதான் பொதுவாக விஷயங்களின் பார்வையாக இருந்து வருகிறது. இதனால தான் குவாட் அமைப்பு உருவானது. இன்னைக்கு குவாட் அமைப்பின் எதிர்காலம் என்னவென்று கூட நமக்கு தெரியாது.
ஒரு சிந்தனை போக்கு இருப்பதாக தெரிகிறது. ஒருவேளை உங்களுக்கு தெரியும், ட்ரம்ப் சீனாவுடன் நேரடியாக தனது சொந்த வழியில் கையாள்வதை பார்க்கிறார். உங்களுக்கு தெரியும், குவாட் அமைப்பு மேலும் மேலும் பொருத்தமற்றதாக மாறும் அபாயத்தில் உள்ளது. மேலும் உங்களுக்கு தெரியும், கேள்வி என்னன்னா, ட்ரம்ப் இந்தியாவை சீனாவுக்கு எதிரான ஒரு சக்தியாக பயன்படுத்த விரும்பாமல் இருக்கக்கூடிய இது போன்ற ஒரு சூழலில் இந்தியா என்ன செய்யும்?
நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட நிச்சயமாக முதலாவதாக இந்த நிர்வாகம் அதன் சில செயல்களில் ஒப்பீட்டளவில் குறுகிய கால நோக்கம் கொண்டது. அது ஒரு விதமான நீண்டகால பின்விளைவுகள் என்ன என்பதை தாண்டி சிந்திப்பதில்லை. ஆனால் சோ நீண்ட காலத்தை பொறுத்தவரை அது ஒரு விதமாக திரும்பி வந்து நடந்தது நடந்தவையாக இருக்கட்டும், நாம் ஒப்பந்தம் செய்வோம். மேலும் அது ஒரு விதமாக எல்லாமே பரிவர்த்தனை சார்ந்தது, ஒப்பந்தம் அடிப்படையிலானது. மேலும் இந்தியாவுக்கு அதன் எல்லையில் சீனா குறித்த கவலைகள் இருப்பதாலும் இரு நாடுகளும் உண்மையில் பாதுகாப்பு துறையில் ஒத்துழைப்புக்கான சில பொதுவான பகுதிகளை கண்டறியக்கூடும் என்பதாலும் நீண்ட கால அடிப்படையில் ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட உள்ளது. எனவே நான் நினைக்கிறேன் அமெரிக்காவில் உள்ள இந்த நிர்வாகத்தின் மனதில் எல்லாவற்றையும் தனித்தனியாக பிரிக்க முடியும். ட்ரேட் மீதான ஒப்பந்தத்தை செய்வோம், ஆனால் அதை பின்னர் வரவிருக்கும் பாதுகாப்பு மீதான ஒப்பந்தத்திலிருந்து பிரிப்போம். நிச்சயமாக இந்த இரண்டும் இணைக்கப்பட்டுள்ளன. மேலும் நான் நினைக்கிறேன் நெப்பாடி தொடர்பு இருக்கிறது என்றும் உங்களுக்கு தெரியும். நீண்ட கால அடிப்படையில் வின்தரிசு நாங்கள் உறுதியளிக்கும் உறவுகள், எங்கள் பாதுகாப்பு கொள்முதல்கள் மற்றும் பல மற்றும் நாங்கள் முன்வைக்கும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஆகியவற்றிலிருந்து அமெரிக்கா பயனடையும் என்றும் இந்தியா சுட்டிக்காட்டுவது முக்கியம்.
ஒகீர உங்களை பொறுத்தவரை ஒரு சிறந்த வார்த்தை இல்லாததால் அமெரிக்காவுடனான அதன் பேச்சுவார்த்தைகளில் இந்தியா மீது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வரி எதுவாக இருக்கும்? இங்கே சில நிபுணர்கள் பதினேழு பர்சன்ட் ஐ விட அதிகமான எதுவும் இந்தியாவால் கையாள்வதற்கு கடினமாக இருக்கும் என்று பரிந்துரைக்கிறார்கள். உங்கள் பார்வையில் அதைத்தான் இந்தியா இலக்காக கொள்ள வேண்டுமா? ஏ ஏதேனும் எண்ணுள்ளதா?
சரி, பூஜ்ஜியம் கரம்ஷா இருக்கும். பி பால்ஃபியசர் அவ நான் எடுக்கிறேன். நம்ம போட்டியாளர்களோட ஒப்பிடும்போது நாம் முடங்கிடக்கூடாது என்பதுதான் முக்கியம். மேலும் நீங்கள் பெரும்பாலான கிழக்கு ஆசியா மற்றும் தெற்காசியாவை பார்த்தால் உருவாகி வருவதாக தோன்றும் ஒப்பந்தம் பத்தொன்பது சதவீதம் பலர் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இப்போது வளர்ந்த நாடுகளான ஐரோப்பா, ஜப்பான் பதினைந்து சதவீதத்தை ஏற்றுக்கொண்டுள்ளன மற்றும் சிங்கப்பூரிடம் பத்து உள்ளது. மேலும் ஒரு விதத்தில் அமெரிக்காவை தூண்டாத பல நாடுகள் பத்தை ஏற்றுக்கொண்டுள்ளன.
எனவே அந்த வரம்பில் பத்து முதல் இருபது வரை எதுவாக இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். ஆம், முக்கியமான விஷயம் என்னவென்றால் நாம் நிறைவேற்றுவதற்கு சுமையாகவும் மற்றும் கடினமாகவும் இருக்கும் கடமைகளை செய்யக்கூடாது. நான் நினைக்கிறேன் ஜப்பானும் யூரோ பகுதியும் மிகப்பெரிய முதலீடுகள் குறித்த கடமைகளை செய்துள்ளன. அதில் அதிலிருந்து வரும் வருமானங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பல அமெரிக்காவுக்கு செல்லும் என்பதுதான் வாக்குறுதி. தங்கள் பொருளாதாரங்களை மிகப்பெரிய அளவில் சமரசம் செய்யாமல் அதை அவர்கள் எப்படி நிறைவேற்றுவார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆம், மேலும் ஒருவேளை இது வெறும் பேச்சு என்று அவர்கள் நினைக்கலாம், அல்லது தற்போதைய நிர்வாகம் இருக்கும் வரை ஒரு விதமாக சமாளித்துவிட்டு பிறகு மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தலாம். ஆனால் ஆம், ஒரு சிறந்த ஒப்பந்தத்தை பெறுவதற்காக அந்த வகையான கடமைகளை செய்வது புத்திசாலித்தனம் என்று நான் நினைக்கவில்லை.
பிறகு எஸ் ஒன் பி விசா பிரச்சனைக்கு வருவோம். இந்த பேச்சுவார்த்தைகளில் கூட இந்தியா மேசையில் வைக்க வேண்டிய ஒரு விஷயமாக நீங்கள் அதை குறிப்பிட்டதால், இந்த ஒரு லட்சம் டாலர் கட்டணத்தின் தாக்கத்தை குறுகிய காலத்திலும் நீண்ட காலத்திலும் நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? அதாவது ஃபைவ் சமூக ஊடகங்களில் ஒரு பிரபலமான கருத்துப்போக்கு உள்ளது, எனக்கு தெரியும். அது எதற்கும் ஒரு அளவுகோலாக இருக்கக்கூடாது. அது சொல்கிறது, இந்த திறமைகளை மீண்டும் இங்கே கொண்டு வாருங்கள், அவர்கள் இந்தியாவின் எக்கானமி பங்களிக்கட்டும். ஆனால் இந்தியாவில் வேலைகள் எங்கே இருக்கின்றன? ஆ அவை எங்கே இருக்கின்றன?
ம், ஆ, சரி, அந்த தடைகள் விதிக்கப்படும் போது என்ன நடக்கும் என்பதை பற்றி நம்ம சிந்திக்க வேண்டியது அவசியம் இல்லையா? ஆகவே அதன் பிறகு வரும் வேலை வாய்ப்புகள் தான் முக்கியமானவை. அ, முதல்ல அ, நான் தெளிவா புரிஞ்சுக்கொள்வோம். அ, காலப்போக்கில் அ, இந்திய நிறுவனங்களுக்கு எஸ் ஒன் பி விசாக்களுக்கான தேவை குறைந்து வருகிறது. ஏனென்றால் நேரில் இருக்கிறதை விட மெய்நிகர் நெட்வொர்க்குகள் மூலம் நிறைய செய்ய முடியும். குறைவாக தேவைப்படுகிறது. அ, ஒரு காலத்தில் நமது புரோகிராமர்கள் தங்கள் புரோகிராமிங் செய்வதற்காக அமெரிக்க அலுவலகங்களுக்கு சென்று அமர வேண்டியிருந்தது. அது வெளிப்படையாக இன்று மிகவும் குறைவாக உள்ளது. அ, ஆகவே எஸ் ஒன் பியை விட இந்த அவுட் சோர்சிங்கிற்கு வரி விதிக்கப்படுமா என்பதுதான் கேள்வி. மேலும் அது அங்கே ஒரு பெரிய கவலையாக இருக்கும். மேலும் அந்த பலவிதமான விளக்கங்கள் வந்துள்ளன. அதில் ஏற்கனவே உள்ள எஸ் ஒன் பி விசாக்கள் பாதிக்கப்படாது என்பதும், அமெரிக்காவில் உள்ள இந்திய மாணவர்கள் ஒரு பட்டத்திலிருந்து ஒரு ஸ்டெம் பட்டத்திலிருந்து எஸ் ஒன் பிக்கு மாறும்போது அவர்கள் அந்த விலையை கொடுக்க வேண்டியதில்லை என்பதும் அடங்கும். ஆகவே உண்மையில் இந்திய நிறுவனங்கள் அமெரிக்காவில் இன்னும் ஒரு சில பணியாளர்களை வைத்திருக்க வழிகள் இருக்கலாம். ஆனால் அவர்கள் அமெரிக்காவில் பட்டம் பெறும் இந்திய மாணவர்களிடமிருந்து மேலும் பலரை வேலைக்கு அமர்த்த முயற்சித்து அந்த பணியாளர்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் இறுதியாக நீங்கள் இருந்தாலே பப்பண்டி போ இந்திய நிறுவனங்கள், நான் உண்மையில யாரையும் அங்கே அனுப்ப தேவையில்லை.
அந்த ஃப்ரண்ட் எண்ட் வேலையை செய்ய அங்கே ஒரு சிலரை வேலைக்கு அமர்த்தி கொள்கிறேன். ஆனால் அதற்கு பதிலாக நான் மெய்நிகர் பக்கத்தில் இன்னும் அதிகமாக செய்வேன். நான் நான் இன்னும் அதிகமாக ஒரு விதமான அங்குள்ள ஃப்ரண்ட் எண்டிற்கு ஆதரவளிக்க இங்குள்ளவர்களை பயன்படுத்துவேன். ஆகவே ஃப்ரண்ட் எண்டை பிரதிநிதித்துவப்படுத்த அமெரிக்காவில் குறிப்பிட்ட அளவு ஆள் சேர்ப்பு இருக்கும். ஆனால் பேக் எண்டின் பெரும் பகுதி இந்தியாவில் செய்யப்படும். நான் நினைக்கிறேன் இதேபோல் உலகின் மைக்ரோசாஃப்ட் போன்ற அமெரிக்காவில் எஸ் ஒன் பி அடிப்படையில் ஆட்களை வேலைக்கு அமர்த்தும் அமெரிக்க நிறுவனங்களை பற்றி நாம் சிந்திக்கும் போது அந்த மக்களில் இன்னும் பலர் நேரடியாக இந்தியாவிலேயே பணியமர்த்தப்படுவார்கள். ஆனால் அவர்களின் ஜிசிசிகளில் இந்தியாவிலேயே தங்க வைக்கப்பட்டு தங்கள் வேலையை அங்கிருந்து அனுப்புவார்கள் என்று நீங்கள் கற்பனை செய்யலாம். அவை சில செய்தல்கள் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இகர நிகர விளைவு குறைவாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஒரு வகையில் அமெரிக்காவிற்குள்ள எச் ஒன் பி குடியேற்றம், ஆனால் அது அது முதல் பார்வையில் தோன்றியன் டி மோசமாக தெரியவில்லை. நான் நினைக்கிறேன் அந்த அந்த ஹைர்சஸ் சட்டம் நமக்கு மிகவும் முக்கியமானது.
நான் நான் நினைக்கிறேன் நீங்கள் நீங்கள் அந்த விஷயத்தை சுட்டிக்காட்டியதும் ரொம்ப முக்கியம். நீங்கள் சொன்னது போல் இந்திய சேவைகள் அவுட்சோர்சிங்கிற்கு வரி விதிக்கப்பட்டால் அதுதான் கவலை. அப்படியானால் நான் சொல்றது என்னன்னா, உங்களுக்கு தெரியும், நாம் உண்மையிலேயே சிக்கலில் இருக்கிறோம். எனக்கு நினைவிருக்கிறது, நீங்கள் சொன்னீர்கள், உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் ஆரம்பித்த போது டிரம்பின் வரிகள் இந்தியா எந்த ஒரு தனி நாட்டையும் சார்ந்திருக்க கூடாது என்பதற்கான ஒரு விழிப்பு கால் என்றும், மேலும் இது இந்தியா சீர்திருத்தங்களை கட்டவிழ்த்து விடுவதற்கான ஒரு வாய்ப்பு என்றும், அது பின்னர் நாம் அந்த எட்டு எட்டரை சதவீத வளர்ச்சியை அடைய அனுமதிக்கும் என்றும் நீங்கள் குறிப்பிட்டீர்கள். இந்தியா அதனை பற்றி உண்மையிலேயே யோசித்திருக்கிறதா என்பதை பற்றி நாம் யோசித்திருக்கிறோமா என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என நான் உங்களை கேட்கலாமா? நான் சொல்றது என்னவென்றால், இந்த ஆண்டு இந்தியாவின் வளர்ச்சி அவர்கள் முன்பு எதிர்பார்த்ததை விட சற்று சிறப்பாக இருக்கும் என்று ஐஎம்எஃப் கூறுவது எனக்கு தெரியும். ஆனால் வரிகளின் தாக்கத்தை கருத்தில் கொண்டு அடுத்த நிதியாண்டில் அது அவ்வளவு, உங்களுக்கு தெரியும், அவ்வளவு சிறப்பாக இருக்காது என்று அவங்க எதிர்பார்க்கிறார்கள். உரைபிரே, நீங்கள் பேசிக்கொண்டிருந்த தேவையான கட்டமைப்பு சீர்திருத்தம் என்ற இந்த பிரச்சனையை சமாளிக்க இந்தியாவில் இருந்து உண்மையிலேயே ஏதேனும் ஒரு செயல் திட்டம் வெளிவருவதை நீங்கள் பார்க்கிறீர்களா?
நான் நினைக்கிறேன் சரி, நிச்சயமாக ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் அவை ஓரளவிற்கு இவற்றில் சிலவற்றால் தூண்டப்பட்டிருந்தன. அதுவும் ஜிஎஸ்டியை நெறிப்படுத்த ஒரு நல்ல நல்ல இடம், நல்ல நடவடிக்கை. நிச்சயமா இப்போது நம்மிடம் மூன்று அடுக்குகள் உள்ளன இல்லையா? பட் பஸ் அது ஒரு படி, ஒரு முன்னோக்கிய படி.
ஆஹ் நான் நினைக்கிறேன், ஆஹ் பெரிய ஃபேக்டர் என்னன்னா, உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் தொழில் செய்வதை எளிதாக்க நாம் பரிந்துரைக்கிறோம் அந்த சீர்திருத்தங்கள் அனைத்தையும் நாம் அவற்றை வேகப்படுத்த வேண்டும். எனக்கு நினைவிருக்கிறது, தொழில் செய்வதற்கான எளிதான அஹ், வழிகளை பரிந்துரைக்க கடந்த பட்ஜெட்டில் அல்ல, ஆனால் அதற்கு முந்தைய பட்ஜெட்டில் ஒரு கு- ஒரு குழு அமைக்கப்பட்டது. அஹ், அந்த தலைமை பொருளாதார ஆலோசகர் அந்த வகையான நடவடிக்கையை செய்வதில் மிகவும் சாதகமாக இருந்தார். நான் நினைக்கிறேன் அதை முன்னோக்கி கொண்டு வர வேண்டும் மிக விரைவாக. ப- மேலே மாநிலங்களை உள்ளடக்க வேண்டும், மேலும் மாநிலங்களுக்குள் போட்டி இருக்க வேண்டும். அது ஓரளவிற்கு இருக்கிறது. ஆனால் ஒருவருக்கொருவர் சிறந்த நடைமுறைகளை பெற்று நமது உள்நாட்டு நிறுவனங்களுக்கும் நமக்கு கிடைக்கும் எந்த ஒரு அந்நிய நேரடி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வணிகம் செய்வதை எளிதாக்க வேண்டும். பேர்ன் பேர்ஃபஸ் அதில் அஹ், அதில் ஒரு பகுதி. அஹ், நிச்சயமாக டாக்ஸ் வரி விதிப்பு முறையை மேலும் வெளிப்படையானதாகவும், சில சமயங்களில் தன்னிச்சையாக இல்லாமல், மேலும் உங்களுக்கு தெரியும், நான் உங்களுக்கு டாக்ஸ் செய்வேன், பிறகு அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நீதிமன்றங்களில் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம் என்ற மனப்போக்கை குறைப்பதாகவும் இருக்க வேண்டும். இவை அனைத்தையும் நாம் துரிதப்படுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அஹ், காலப்போக்கில் மெதுவாக அதிகரிக்கும் வரிகள்தான் நாம் உண்மையில் கூர்ந்து கவனிக்க வேண்டிய மற்றொரு இடம் என்று நான் நினைக்கிறேன். அமெரிக்காவுடனான கலந்துரையாடல் மிகவும் மதிப்புமிக்கதாக இருக்கும் என்று நான் நினைத்தேன். ஏனெனில் அது நம்மை வேறு இடங்களை பார்க்க வைப்பது மட்டுமல்லாமல் நமது சொந்த வரி முறையையும் ஆராய்ந்து இந்திய தொழில்துறையை பாதுகாக்க நாம் எங்கே வரிகளை அதிகரித்து வருகிறோம் என்பதை பார்க்கவும் வைக்கும். வணிகம் செய்யும் சூழலில் இந்திய தொழில்துறைக்கு உதவ நம்மால் சரியான விஷயங்களை செய்ய முடிந்தால் அதற்கு உண்மையில் பாதுகாப்பு தேவையில்லை. அதனால் உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரங்களின் தொடக்கத்தில் இந்திய தொழில்துறைக்கு இருந்த உலகையே வெல்ல முடியும் என்று அவர்கள் நினைத்த அந்த மனப்பான்மை மீண்டும் வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அத்துடன் அந்த மனப்பான்மை மீண்டும் வர வேண்டும். ஏனெனில் அவர்கள் மிகவும் மிகவும் அவநம்பிக்கையுடன் பழைய லைசன்ஸ் பெர்மிட் ராஜ்யத்திற்கு திரும்பி எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் அது ஒரு பதில் அல்ல. ஆஹ் நாம் அஹ், நாம் பி- பூத வகையான விநியோக சங்கிலிகளை உருவாக்க வேண்டும். அது அமெரிக்கா வழியாக மட்டுமல்ல, மேற்கு நாடுகளுக்கு மட்டுமல்ல, கிழக்கு நாடுகளுக்கு, ஆப்பிரிக்காவுக்கு, ஆஸ்திரேலியாவுக்கு, இவையெல்லாம் நாம் வந்து ஆராய வேண்டிய இடங்கள். மேலும் மேலும் இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் என்று நம்புகிறேன். அதை செய்யறதுக்கான ஒரு ஒரு விழிப்புணர்வு கால்.
சரி, நீங்க சோ அங்க சால் சில பட்ஜெட்டுகளுக்கு முன்பு அரசாங்கம் ஒரு குழுவை அமைத்ததை பற்றி குறிப்பிட்டீர்கள். மேலும் இந்த நாட்டில் ஒரு விஷயத்தை ஒழித்து கட்டுவதற்கான மிக உறுதியான வழி ஒரு குழுவை அமைப்பதுதான் என்பது உங்களுக்கு தெரியும். ஏனெனில் அது பல ஆண்டுகளாக புதைக்கப்பட்டுவிடும். டலியட்டு ஒரு ஹிமம் இருக்கட்டும்.
மாநிலங்களை ஒன்றிணைப்பது பற்றி நீங்கள் கூறும் முக்கியமான விஷயத்திற்கு மாநிலங்களை சென்றடையக்கூடிய ஒரு அரசியல் உறுதிப்பாடு தேவை என்று நான் நினைக்கிறேன். அது கூட்டாட்சியின் உண்மையான உணர்வாக இருக்க வேண்டுமே தவிர தற்போது நாம் பார்ப்பது போல் இருக்கக்கூடாது. இறுதியாக திரு ராஜன், நான் சொன்னது போல இராஜதந்திரத்தில் பொருளாதார ட்ரேட் பாலிசியில் ட்ரம்ப் தெளிவாக வரிகளை ஆயுதமாக்க முடிவு செய்துள்ள ஒரு உலகில் இந்தியா எப்படி சமாளிக்கும்? மேலும் இது நீங்க போவதில்லை. மேலும் உங்களுக்கு தெரியும், நீங்கள் அவரை பார்த்தீர்கள். அதாவது பத்தாண்டுகளுக்கு முந்தைய ரொனால்ட் ரீகனின் கருத்துக்களுடன் கனடா வரிகள் மீது வெளியிட்ட ஒரு விளம்பரம் அவருக்கு பிடிக்கவில்லை மற்றும் உங்களுக்கு தெரியும், அவர்கள் மீது கோபமடைந்து அவர்கள் மீது வரிகளை விதித்தார். அடுத்து அவர் என்ன நினைச்சு எழுவார் என்று உங்களுக்கு ஒருபோதும் தெரியாது.
சரி, உள்நாட்டுல அரசியலை ஒதுக்கி வைத்துவிட்டு நம்மால் முடிந்தவரை வலிமையான இந்தியாவை உருவாக்குவதே பதில் என்று நான் நினைக்கிறேன். அதாவது நாம் உள்நோக்கி பார்ப்போம். நம்மிட்ட வந்து ஒரு பெரிய மார்க்கெட் உள்ளது, அது வளர்ந்து வருகிறது. நிச்சயமாக வாங்கருடைய திறன் சமநிலை அடிப்படையில அது வந்து அதிகரித்து வருகிறது. நம் வளர்ச்சியை அதிகரிக்க பல வழிகள் உள்ளன. நீங்கள் நகர்ப்புறங்களுக்கான நகர்ப்புற பகுதிகளுக்கான சேவைகளை பற்றி பேசுவோம். அதாவது உயர் தொழில்நுட்ப சிப் வடிவமைப்பில் மட்டுமல்ல, பிளம்பிங், தச்சு வேலை, சாலை பணிகள், கொத்து வேலை ஆகியவற்றிலும் இன்னும் பலரை ட்ரெயின் செய்வோம். கட்டுமானத் துறையில் ஒரு வலுவான வளர்ச்சி நமக்கு உள்ளது. மலிவு விலை வீடுகள் விஷயத்தில் நமக்கு இன்னும் அதிகம் தேவை. வேலைவாய்ப்புகளை உருவாக்க பல வழிகள் உள்ளன. ஆனால் இருக்கிற மாநிலங்களுக்கும் மற்றும் மையத்திற்கும் இடையே ஒரு மிகப்பெரிய ஒத்துழைப்பு தேவைப்படுகிறது. மாநிலங்கள் கொஷின் எதிர்கட்சிகளாக இருக்கின்றன என்பதற்காகவோ அல்லது அவர்களின் தற்போதைய தலைமைத்துவம் நமக்கு பிடிக்கவில்லை என்பதற்காகவோ நாம் எப்போதும் மாநிலங்களின் வளர்ச்சியை தடுக்க முனைந்து கொண்டிருக்க முடியாது. நாம் ஒன்று சேர வேண்டும். யாது உண்டை மேச மார்க் கார்னி கனடாவில் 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 செய்ய முயற்சிக்கும் ஒன்று, அவர்கள் வளர்ச்சியை உருவாக்க முடியும் என்பதற்காக உள்நாட்டு தடைகளை இன்னும் அதிகமாக உடைப்பது. நான் நினைப்பேன், நம் இந்தியாவில் உள்ள உள்நாட்டு தடைகளை உடைத்து நம்மால் முடிந்த வளர்ச்சியை உருவாக்கி, மேலும் உங்களுக்கு தெரியும், மகாராஷ்டிராவில் மகாராஷ்டிரர்களுக்கே வேலைகள் என்பது போன்ற இந்த பேச்சை நிறுத்தினால், நான் சொல்ல வருவது, நமக்கு ஒரு ஒருங்கிணைந்த மார்க்கெட் தேவை. அது தொழிலாளர் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, பொருட்கள் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, நமக்கு இந்தியா முழுவதும் இயக்கங்கள் தேவை. அந்த வகையில் மற்றவர்களின் அச்சுறுத்தல்களிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். ஏனென்றால் சரி, நாங்கள் எங்களில் வலிமையாக இருக்கிறோம், ஏனென்றால் நாங்கள் இந்திய எக்கனாமியை அந்த அளவிற்கு வளர்த்தெடுத்துள்ளோம் என்று நம்மால் சொல்ல முடியும். எனவே உள்நோக்கி பார்க்கும் பொழுது நிறைய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக நான் நினைக்கிறேன். நிச்சயமாக வெளிநோக்கி பார்க்கும் போதும் நிறைய சாத்தியக்கூறுகள் உள்ளன. உங்களுக்கு தெரியும், உலகிலே அமெரிக்கா மட்டுமே ஒரே நாடு அல்ல.
நாம் உறவுகளை வளர்த்துக் கொள்ள மற்றவர்களும் இருக்கிறார்கள். எதிர்காலத்தில் அமெரிக்கா திரும்பி வந்து இன்னும் அதிக ஆர்வமுள்ள கூட்டாளியாக மாறக்கூடும் என்ற சாத்தியக்கூற்றை திறந்து வைத்துக்கொண்டு நாம் அந்த இரண்டு முனைகளிலும் பணியாற்ற வேண்டும்.
சரி, ஒரு இந்தியா ஐரோப்பிய ஒன்றிய ட்ரேடு ஒப்பந்தமும் விரைவில் நடக்கக்கூடும் போல தெரிகிறது. இந்த இங்கிலாந்து டின்னி ஒன்று ஏற்கனவே முடிஞ்சிச்சு. எனவே அது இந்தியாவை எங்கு கொண்டு செல்கிறது என்று பார்ப்போம். ஆனால் அல்ல, நன்றி ரகுராம் ராஜன், எங்களுடன் இணைந்ததற்கும் பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இந்தியாவிற்கு தொடர்ந்து மிகவும் சவாலாக இருந்து வரும் ஒரு பேச்சுவார்த்தை குறித்து எங்களுக்கு ஒரு கண்ணோட்டத்தை வழங்கியதற்கும். டொனால்ட் ட்ரம்ப் அவரோட ஒரு நாளும் சலிப்பாக இருந்ததில்லை. வீட்ராண்டிஸ் இந்த வார நிகழ்ச்சியில இவ்வளவுதான். அடுத்த வாரம் டிராக்கிங் ட்ரம்ப் நிகழ்ச்சியில மேலும் இப்படி தகவல்களுடன் நாங்கள் திரும்புவோம். அப்போது எங்களோட இணையுங்கள்.